பின்னாடி முன்னாடி வாங்க, ரெண்டு பேரும் பின்னாடி. எம்எல்ஏ அப்படியே உள்ள வந்துருங்க. எம்எல்ஏ உள்ள போயிருங்க. பாபனே பாபனே உள்ள போங்க.
இருங்க இருங்க, மணி மணி சம்பை மணி போடுவாங்க, போடுங்க.
நாங்கள் எந்த சின்னங்கிறது நாளைக்கு தெரியப்படுத்துவோங்க. ஏன்னா அது பம்பரம் மறுக்கப்பட்டிருக்கிறதுனால அடுத்து என்ன சின்னங்கிறது வந்து கட்சியோட முக்கியஸ்தர்கள் வந்து அதை விவாதிச்சுட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நாளைக்கு அதை நாங்கள் தெரியப்படுத்திடுவோம்.
இல்ல, தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்த மாதிரி சொல்றாங்க.
சார், இந்த
தீப்பெட்டி அவ்வளோ சிலிண்டர் கொடுத்த மாதிரி சொல்றாங்க.
இல்லை, கிடையாது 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 கிடையாது.
சார், இப்போ உங்க சின்னத்தை வந்து கிராமங்கள் தோறும் அதெல்லாம் இந்த சைடு வந்து திருச்சி.
சின்னம்ங்கிறது வந்து அது எந்த விதத்துலையும் எங்களுக்கு ஒரு பின்னடைவை உருவாக்காது. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உள்ளாட்சி தேர்தல்களில் நீங்கள் பஞ்சாயத்து பிரசிடென்ட்டு, கவுன்சிலரு, மாவட்ட கவுன்சிலர் கிட்டத்தட்ட 4 பதவிகளுக்கு வந்து அங்கங்கே கிராம மக்கள் வந்து நீங்கள் கட்சி சின்னத்தை தவிர்த்து அங்கங்கே தனியாக அந்த சுயேட்சை சின்னங்கள்ல அவங்க போடுறாங்க. அப்படி அந்த சின்னங்கள் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அண்ணா ஒரு நிமிஷம் நான் பேசணும். அப்படி அந்த சின்னங்களை பொறுத்து படிக்காத கிராமத்து ஜனங்களே அந்த சின்னத்தை தெரிஞ்சுட்டு குறுகிய காலங்களில் ஒரு 2 வாரத்திலேயே பொறுத்து அந்த வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் பொழுது நீங்கள் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த எந்த வித பிரச்சனையும் இருக்காது. இன்னைக்கு டிஜிட்டல் உலகம், கிட்டத்தட்ட 16 லட்சம் வாக்காளர்களை 90 விழுக்காடு பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் செல்போன் இருக்குது, சோசியல் மீடியா இருக்குது. இன்னைக்கு திமுக தலைமையில் இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும் திமுகவும் சரி, காங்கிரஸ் பேரியக்கமும் சரி, நீங்கள் வலுவான ஒரு இணையதள அணி இருக்குது. நீங்கள் இப்படி இருக்கும்போது கூட்டணிகள் வலுவான ஒரு கூட்டணி கட்சி மற்ற நிர்வாகிகள் எல்லாரோட சேர்ந்து நீங்கள் ஒரு 24 மணி நேரத்தில் வந்து நாங்கள் சின்னத்தை போய் சேர்த்துடலாம். அதனால் எந்த வித பிரச்சனையும் கிடையாது. கடந்த காலங்களில் இதே மாதிரி சுயேட்சை சின்னங்கள் வச்சு நீங்கள் நிறைய இடைத்தேர்தல்கள் கூட நீங்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க. 10 நாட்கள் 14 நாட்கள் கூட ஜெயிச்சிருக்கிறாங்க. அதனால் எந்த சின்னத்தினால எந்த வித பிரச்சனையும் கிடையாது, மறுக்கிறது கிடையாது. நீங்கள் உதயசூரியன் இருந்தாலும் சரி, ரெட்டையிலையாக இருந்தாலும் சரி, கை சின்னமாக இருந்தாலும் சரி, சின்னங்களுக்கு உண்டான ஒரு வேல்யூ இருக்குது. ஆனால் இன்றைக்கி காலங்கள் மாறிட்டு வருது. இன்றைக்கி ஜனங்க பொறுத்த வரைக்கும் ஒரு வேட்பாளர் மேலே நம்பிக்கை ஏற்பட்டுச்சுன்னா அந்த வேட்பாளர் எந்த கட்சியை சேர்ந்தவர், எந்த கூட்டணியை சேர்ந்தவர், அவருடைய சின்னம் என்ன என்று தெரிஞ்சுக்கிட்டு வாக்களிக்கிற காலத்துக்கு நீங்கள் வந்துக்கிட்டோம். உங்கள் பத்திரிகை நம்பர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால சின்னத்தினால எந்த பின்னடை வர போறதில்லை. இங்கே பொறுத்தவரை புதுக்கோட்டை கந்தர்வகோட்டை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் இங்கே ஏற்கனவே இங்கே நம்முடைய அண்ணன் திருநாவுக்கரசர் நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கிறாரு. அவங்க இங்கே அங்கே அவரை சார்ந்த இந்த காங்கிரஸ் இயக்கம் இந்த கிராம இந்த புதுக்கோட்டை மற்றும் கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் வந்து இந்த சின்னத்தை கொண்டு கண்டிப்பாக அவங்களே சேர்ப்பாங்க. அவங்க ஒருத்தங்களே போதும்.
இல்லை, எதை நோக்கி தமிழகம் கிடையாது, எதை நோக்கி இந்தியா செல்கின்றதுன்னு சொல்லணும் நம்ம. ஏன்னா இன்னைக்கு ஒன்றிய பாஜக அரசு நம்ம தமிழ்நாட்டில் மாத்திரம் கிடையாது, இந்தியா முழுவதும் அவங்க வந்து எந்தவித ஒரு யாரும் எதிர்கட்சியில் இருக்கக்கூடாது, எதிர்மறையான கருத்துக்கள் சொல்லக்கூடாது, மாற்று சிந்தனைகள் இருக்கக்கூடாது, மாற்று சித்தாந்தங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு அதனால பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு எல்லாரும் எங்களை இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை யார் வர வேண்டும் என்பதில்லை, யார் வரக்கூடாதுங்கிறதுனால ஒற்றை சிந்தனையில வந்து நாங்கள் பாஜக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவங்க வந்து இன்னைக்கு நாட்டை வந்து மதத்தாலையும் இன்னைக்கு அவங்களுடைய சித்தாந்தத்திலையும் நாட்டை மக்களை பிளவுபடுத்தி மனித உயிர்களை காவு வாங்கி அவங்க அரசியல் நடத்த நினைக்கிறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்காண்டி தான் இந்த தேர்தல். இந்த தேர்தலை பொறுத்தவரை ஒரு மகத்தான ஒரு வெற்றியை இந்தியா கூட்டணி வெற்றி பெறுங்கிறது எங்களோட நம்பிக்கையோடு இருக்கிறோம்.
யாரு காரணம்னு நினைக்கிறீங்க? இப்ப பாஜக
நீங்க காரணம், நீங்க சகோதரர் கேட்கிறாரு, நீங்க பாஜகவை பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எதிர்கட்சிகள் செயல்படக்கூடாது. அதுக்கு வந்து இன்கம் டேக்ஸ், அதுக்கு அமலாக்கத்துறை, நீங்க சிபிஐ, இன்னைக்கு நீங்க எலெக்ஷன் கமிஷனு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா இன்னைக்கு அமலாக்கத்துறையை வச்சு பொய்யான வழக்கு போட்டு இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியை சார்ந்த முக்கிய தலைவர், குறிப்பாக அவருடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவாலை கைது பண்ணியிருக்கிறாங்க. காங்கிரஸ் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் தவறான இதை வச்சு இன்கம் டேக்ஸ் வச்சு அவங்களுடைய வங்கி கணக்கு முடக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு தேர்தல் களத்தில் அவங்களால வந்து அடிப்படை செலவுகள் கூட பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. இங்கே அதே மாதிரி என்னன்னா, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய எதிரணியில் இருக்கிற அத்தனை கட்சிகளுக்கு வந்து எந்தெந்த விதத்தில் இடைஞ்சல் கொடுக்க முடியுமோ, எங்களுக்கு சின்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு இது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்க பானை சின்னத்தில் போட்டு அவங்க நீண்ட நாட்கள் ஆச்சு விண்ணப்பிச்சு, இனி வரைக்கும் அவங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல. நீங்க நாம் தமிழர் எங்க கூட்டணியிலே இல்லை, இன்னொரு கட்சி இருக்கு நாம் தமிழர், பல தேர்தலில் வந்து அவங்க வந்து அந்த கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டி போட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கும் வந்து சின்னம் மறுக்கப்பட்டிருக்கு. அதே வேளையில் பாஜகவை சார்ந்த தமிழ் மாநில காங்கிரஸுக்கு சரி, அமமுகவுக்கு சரி, அவங்க கேட்ட சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க. இது என்னன்னா வந்து பாரதிய ஜனதா கட்சியின் ஒருதலை பட்சம் அவங்களுடைய இந்த மத்திய அரசை சார்ந்த ஸ்தாபனங்கள் வச்சு மற்ற எதிர்கட்சியில முடக்கிறதுக்கு உண்டானதுதான் இதெல்லாம் காமிக்குது, வெளிப்படுத்துது. ஆனால் இதுக்கான தக்க பாடத்தை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் போட்டுவார்கள் நம்பிக்கையோடு இருக்கிறாங்க.
என்ன சின்ன ஒதுக்குறது நீங்க?
நீங்க நான் பலமுறை நான் சொல்லியிருக்கிறேன், நாங்கள் இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின், இந்த மின்னணு வாக்குப்பதிவு இது இயங்குகிற எங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு. இது மாதிரி வந்து நீங்க தேர்தல் ஆணையத்தில் இருக்கிற நிர்வாகிகள், முக்கிய நிர்வாகிகள், அதே பொறுத்த வரைக்கும் அதை நியமிச்சதிலே பெரிய சர்ச்சைக்குரியது. ஏன்னா வந்து அதனுடைய உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் அவர் இருக்கணும், அவருடைய ஆளுங்கட்சியோட இருக்கணும். அதெல்லாம் எடுத்துட்டு அவங்களுக்குள்ளே முடிவு பண்ணி தேர்தல் அதிகாரிகளை போட்டுட்டாங்க. இதில் எப்படி நியாயம் இருக்கும் உங்களுக்கு? எல்லாம் நீங்கள் ஆரம்பத்தில் எல்லாத்துலேயும் வந்து அவங்களுடைய இது வந்து அவங்க மத்திய அரசு ஸ்தாபனங்களை வச்சு அவங்க எதிர்கட்சியில் முடக்க பார்க்குறாங்க. தேர்தல் ஆணையம் அப்படியே நடந்துக்கிறாங்க. இதில் வர நாங்கள் ஆனால் மக்கள் நம்ம கூட இருக்கிறாங்கிற நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கணும். இந்தியா கூட்டணியில் இருக்கிற அத்தனை கட்சியிலும் இருக்கிறாங்க.
சார், திருச்சி திமுக
அப்படிலாம் ஒரு அழுத்தம் கிடையாதுங்க, அழுத்தம் கிடையாது. அதை நம்ம கடந்து போகணும்னு சொல்லியாச்சு. நேற்று கூட நாங்கள் திருச்சி அந்த மாநகரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முக்கிய அமைச்சர் சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் தலைமையில் கிட்டத்தட்ட 4 நிர்வாகிகள் கூட்டம் இருந்தது. பலாயிரக்கணக்கான திராவிட முன்னேற்ற இயக்க தோழர்கள் வந்திருந்தாங்க. அவங்க அத்தனை பேரும் வந்து என்ன அவ்வளோ தூரமாக வரவேற்று நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வர வேண்டும் என்று சொல்லி அத்தனை பேர் அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்க. அதனால் அதெல்லாம் கடந்து போயிட்டோம். நான் ஏற்கனவே இன்னைக்கு மத்தியான ப்ரெஸ் மீட்டோடு சொன்னேன், நான் நீங்கள் ஏதாவது கவலையோடு இருக்கிறீங்களான்னு. எனக்கு என்ன கவலைன்னு சொன்னேன். அதாவது நம்முடைய முதலமைச்சர் திமுக தலைவர் அண்ணன் தளபதி அவருடைய தளபதி அண்ணன் நேரு இருக்கிறாங்க, சின்னவர் சகோதரர் உதயநிதியுடைய தளபதி சகோதரர் மகேஷ் பொய்யாமொழி இருக்கும்போது அவங்க இந்த தேர்தல் இந்த களத்தில் அவங்க வழிநடத்தி செல்லும் போது எனக்கு என்ன பயன்னு சொன்னாங்க. கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய வெற்றி பெறும். இது அந்த சம்பவத்தை வச்சு கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கணும்னு நினச்சி அவங்க நினைக்கிறாங்க, எதிர்கட்சிக்கு நினைக்கிறாங்க, மற்ற கட்சிக்காரங்க நினைக்கிறாங்க. நடக்காது, ஒருபோதும் நடக்காது.